நீயே பாரு, நான் எவ்வளவு சொன்னேன், என்ன கேட்காதபடி பலாத்காரமா கல்யாணம் பண்ணி வச்சியே. இப்ப பாரு, அவ என்ன என்ன கழுத விரட்டுற மாதிரி விரட்டுறான். அவ ஒரு பொம்பளையா? என்னம்மா இது? தலையை சீவிடுன்னு சொன்னான், சரின்னு சீவிட்டேன். புட்டு வையேன்னா ஒரு ஆம்பளையும் கிடையாது, நம்ம தானே தனியா இருக்கிறோம்னு ஒரு புட்டு வச்சு விட்டேன். காலு செருப்ப தொடன்னு சொல்றாமா, நாளைக்கு தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டு தெரு பூரா சுத்துனா.
ஐயோ, நான் அப்படி சொல்லவே இல்லையே. ஐயோ,
நீ சொல்லல, நீ சொல்லல.
சொன்னேன்.
ஆ பாத்தியாமா, நீ நம்பாத, அவ நடிகை, நாடகம் ஆடுறா. அவ ஒரே இடத்துல சிங்கார பாகம், ஒரே இடத்துல சோக பாகமா.
சும்மா இருடா.
சரி சரி,
இல்ல நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஏண்டி பார்த்தா பசு போல இருக்க, உனக்கு இவ்வளவு திமிரா? புருஷன்கிட்ட அடங்கி நடக்கணுங்கிற அறிவு இல்ல?
ஓல்டானம்மா ஓல்டான். நீ அந்த வார்த்தையை கேட்ட அவ ஒன்னே திருப்பி கேட்டுருவா, அப்புறம் ஓமானம் போயிடும்.
ஓஹோ, புருஷனுக்கு மரியாதை வேணுமா? இந்த வீட்டுல எவ அவ புருஷனுக்கு மரியாதை கொடுக்கறா?
போதும், நிறுத்து. வர வர தலை தெரிச்ச மாதிரி பேசுறேன். மூத்தவங்கிற மரியாதை உனக்கு கொஞ்சம் கூட இல்ல.
அம்மா, மரியாதை தெரிஞ்ச மகாராசி, மூத்தவங்கிற மரியாதை உனக்கு ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா உன் புருஷன் வீட்டுல நீ எல்லாரையும் தலையில தானே தூக்கி வச்சுக்கிட்டு இருந்த. ஐயே, ஈயத்தை பார்த்து இழிச்சுதான் பித்தாள.
ஓல்டான் பண்ணு, உங்க அப்பா வீட்டுக்கு ஓடு. ம்,
அது ஏன் தொழில் இல்ல, புருஷன் வீட்டுல இருந்து ஓடி வந்து அப்பம் வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறது உங்க தங்கச்சி தொழில்.
ஐயோ, ஓமானத்தையும் வாங்குறாளே.
எல்லாம் என் தலைவிதி. வந்தவன் போனவ கிட்ட எல்லாம் நான் பேச்சு கேட்க வேண்டியிருக்கு. எனக்கு வாச்ச இடமாவது நல்ல இடமா.
நீ ஏண்டி கண்ணு அழற? இப்ப அவளை என்ன செய்யறேன் பாரு.
அம்மா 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 அம்மா, ஓல்டான் ஓல்டன் பண்ணு, ஓல்டன் பண்ணு.
என்னடா அம்மா என்ன ஓரடா?
நீ அவ கிட்ட போன அவ டீப்பாவை எடுத்து போட்டுருவா.
தூக்கிடுவ.
இந்த பாரு, டீப்பாவை டீ டீப்பாவை தொட போறா, தொட போறா.
தூக்க தூக்க
இந்த பாரு, தூக்குறா தூக்குறா, டீப்பா தூக்கு தூக்கு.
போதுமா?
பாத்தியாம்மா, பேசுறதையும் பேசிவிட்டு செய்யறதையும் செய்து விட்டு அழுதுகிட்டு போறா. பாத்தி.
வாய முடுறா. கொண்டாட்டி அடக்க துப்புல பேச வந்துட்டான்.
இதே வார்த்தையை அப்பாவை கேட்டேன், ஆறு வருஷம் டைம் கேட்டிருக்காரு.
சரிதான் போடா.